கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த பெரிதான ஆண்டவருடைய இந்த தவ காலத்தில், அதாவது தியானம் பண்ணுகிற இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சாத்தானை நாம் எதிர்த்து நின்று விரட்ட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக குடும்பங்களில் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருப்பது என்ன அப்படின்னு சொன்னால் சாத்தான் தான். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன் இந்த காரியங்கள் நடக்குது, ஏன் இப்படி நான் என்ன எடுத்தாலும் அது நடக்க மாட்டேங்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம யோசித்துக்கிட்டே இருப்போம். அது எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் என்னன்னா சாத்தான் தான். எப்படின்னா, யோபு காலத்தில் பாருங்களேன், சாத்தான் பெர்மிஷன் கேட்டான், பேதுருக்கு பெர்மிஷன் கேட்டான். அது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் பண்ணி அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த நேரத்தில் சாத்தான் வர்றான். வந்து என்ன பண்ணுறான்? இந்த கல்லை அப்பமா மாத்துன்றான். அவரையே சோதிக்கிறான். அப்போ உங்களையும் என்னையும் அவன் நிற்காத இடம் கிடையாது, அவன் இல்லாத வீடு கிடையாது, எல்லா இடத்துலையும் இருப்பான். எங்கள் பாஸ்டர் சொல்லுவார், அவன் வாசல்லையே ஒருவேளை நீங்கள் வரவிடாம அவனை தடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அவன் வாசலில் இருப்பானா. எப்படா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை வரும், எப்போ ஒரு வார்த்தை வரும்னுறத காத்துக்கிட்டு இருப்பானா. சண்டை போடுறதுக்காக கணவனோ மனைவியோ சத்தமாக பேசுறதுக்காக ஒரு வார்த்தை வாயில் திறந்தாலும் உள்ளே வந்து காரியத்தை குடும்பத்தையே குலைச்சி போட்டுருவானா, சமாதானத்தை குலைச்சி போட்டுருவானா. உண்மை, அது 100க்கு 100 உண்மை. திடீர்னு சண்டை, திடீர்னு போராட்டம். நான் நல்லா தானே பைபிள் வாசிக்கிறேன், நான் நல்லா தானே இருக்கிறேன், எப்படி இப்படி? சாத்தானுக்கு அவன் ரகசிய திருடன். அவன் ஓப்பனாக நம்ம வாழ்க்கையை திருட மாட்டான், ரகசியமாக நம்ம ஆசீர்வாதங்களை எல்லாம் பறித்து கொள்ளுவான். ரகசிய திருடன்ற தலைப்பில் கூட ஒரு குட்டி மெசேஜ் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். பிரியமானவர்களே, இதை எப்படி நம்ம விரட்ட முடியும்? அவன் தேவ சமூகத்துல நின்னானா. யோபுவை குறித்து பேசும்போது எழுதியிருக்கிறது, யோபு 1வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, சாத்தான் தேவனுடைய சன்னிதானத்துல நிக்கிறானா. அப்ப எப்படி பிரியமானவர்களே உங்க வீட்டுல எங்க வீட்டுல இல்லாம இருப்பான்? இருப்பான், எல்லார் இடத்துலயும் இருப்பான். ஆனா அவன் நம்மளை மேற்கொள்ளாதபடிக்கு அவனுடைய திட்டங்கள், வல்லமைகள், அவனுடைய செயல்கள் முறியடிக்கப்படும்படிக்கு நாம் தேவனோட சமூகத்தில் அவருடைய கரங்களுக்குள் அவரை நாம் வாழ வேண்டும். இப்போ கையை நம்ம தூக்குறோம், எப்படி அவனை விரட்ட முடியும்? நம்ம ரெண்டு கையையும் தேவனை நோக்கி நாம் உயர்த்தும் போது அவன் நம்ம மேல கை நீட்டிக்கிட்டு இருக்கான்ல, அந்த கரம் மடக்கிடுவான்.
உண்மையில எப்ப நம்மளை தொடலாம், எப்ப நம்மளை இது பண்ணலாம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கான் பிசாசு, சாத்தானாகிய வலுசர்ப்பமாகிய பிசாசு. அப்போ எப்ப நம்ம கரங்களை உயர்த்தி தேவனுடைய சமூகத்துல நாம் கரங்களை உயர்த்தி ஜெபித்து கொண்டே இருக்கலாம், துதித்து கொண்டே இருக்கலாம். அந்த நேரத்துல அவனோட கிரியைகள் செல்லாது. அப்போ நீட்டப்பட்ட அவனுடைய கரம் இயேசுவின் நாமத்தை கேட்டவுடனே மடக்கிடுவான். நம்மளை அவன் ஒன்றும் செய்ய முடியாது. அது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, முடங்கால்களை முடக்குங்கள். முழங்கால்கள் யாருக்கு முன்னாடி முடங்கும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லவராகிய தேவனாகிய சேனைகளின் கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தின் நிமித்தமாய் நாம் முழங்கால் படியிட்டு அவருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ளும்போது பிசாசால ஒன்றும் பண்ண முடியாது. அவர் நாமத்துக்கு நடுங்குவான். அவர் நாமத்துக்கு தான் நடுங்குவான். அப்ப நான் முழங்கால்ல நின்னோம்னா அவன் என்ன செய்வானா, விரட்டப்பட்டு போய் விடுவான். நாய் தெருவில் துரத்திக்கிட்டே வந்ததுன்னா சொல்லுவாங்க, நீங்கள் நாய் துரத்துதுன்னு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பின்னாலேயே வரும். நீங்கள் எதிர்த்து நின்று ஏய் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது போயிடும். திரும்பி நின்று அதை முறைச்சி பார்த்து ஒரு சத்தம் போட்டால் போயிடும்னு சொல்லுவாங்க. ஆம் பிரியமானவர்களே, இப்படித்தான் சாத்தான் நம்ம குடும்பத்தில் வேலை செய்து வேலை செய்து வேலை செய்துன்னு நம்ம ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றுக்கும் தடையை கொண்டு வரும்படியா, நம் வாழ்க்கையை இருளில் இருக்கும்படியா. இருள் என்பது என்ன? பாவம், ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கை. இருள்னா தடுமாறுகின்ற ஒரு நிலைமை, என்ன நடக்குதுன்னே தெரியாத குழப்பம் மிகுந்த ஒரு வாழ்க்கை, வேதனை மிகுந்த ஒரு வாழ்க்கை, வருத்தம், சஞ்சலம், மனத்தவிப்பு, போராட்டம், கஷ்டம், துயரம், கண்ணீர், இதெல்லாம் தான் இருள். அவன் இருந்தா இந்த இருள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. இதெல்லாம் இருக்குன்னா அவன் இருக்கான்னு தான் அர்த்தம். அப்போ அவனை எப்பொழுதும் இருந்தாலும் அவன் நம்மளை மேற்கொள்ள முடியாத படிக்கு நாம் தேவனுடைய அந்த உன்னதமான செட்டைகளுக்குள்ள நாம் மறைந்திருந்து தேவ சமூகத்துக்குள்ள நம்ம காத்திருக்கும் போது அவன் நம்மளை தொட முடியாது. ரெண்டாவது, கர்த்தருடைய வசனங்களினால் தான் சாத்தானை ஜெயிக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகிய தேவனே ஆண்டவரே எல்லாவற்றிலும் வசனங்கள் மூலமாய் ஜெயித்தார். ஏன்னா பிசாசுக்கு வசனம் கூட தெரியுது. நீ கீழே விழு, உன் கால் கல்லில் இடராதபடி நான் உன்னை கரங்களில் ஏந்துவேன்னு சொல்றாருல்ல, கீழே விழு, உன்னை கடவுள் உன்னை காப்பாற்றுவாருன்றான். அப்போ உன் கர்த்தராகிய உன் தேவனாகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. ஆம், பிசாசு உங்களை பார்த்து சொல்லுவான், நீங்க ஒன்றும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சிச்சும்பான். வாக்குத்தத்தங்களை சொல்லுங்க, இப்படி கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், அதை பார்த்து சொல்லுங்க. உன்னை காட்டிலும் என்னில் இருப்பவர் பெரியவர்னு சொல்லுங்க.
உன்னை காட்டிலும் என்னில் இருப்பவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். சாத்தானே, நீ தோற்று போனவன், உன்னோட அதிகாரம் செல்லாது, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி நாம் தேவனிடத்துல நாம் அவனை குறித்து எதிர்த்து நிற்கும்போது அவன் நம்ம காரியங்களை விட்டு கொஞ்ச நாள்ல விலகி போவான். ஆனா நிரந்தரமா விலகி போவான்னு சொல்லவே முடியாது, வந்துகிட்டே தான் இருப்பான். எப்போ கேப் கிடைக்குதுன்னு பார்ப்பான். சாத்தானுக்கு அதுதான், சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். சாத்தான் இல்லைன்னு சொல்லலை, அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், சாத்தானுக்கு இடம் கொடாதீர்கள். ஆம் பெருமானவர்களே, இந்த நாட்களில் இந்த 40 நாள் தியானத்தில் இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகின்ற ஒரு அருமையான வார்த்தை, சாத்தானுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். நம் தேவ சமூகம்ன்றது என்னன்னா, கர்த்தருடைய சித்தம் செய்யாது கூட தான் தேவ சமூகத்தை விட்டு நம்ம விலகுறோம்னு அர்த்தம். நமக்கு எல்லா வசனங்களும் தெரிஞ்சிருக்கும், நம்ம அபிஷேகப்பட்டிருப்போம் எல்லாருக்கும். ஆனா தேவனுடைய சித்தம் செய்யாதிருந்தாலும் பிசாசு நம்மளை மேற்கொள்வான். எப்படின்னா, யோபு இவனை பாருங்க, யோனாவை பாருங்க. அவரை ஆண்டவர் முன்குறிச்சு என்ன சொல்றாரு, நீ போ, நீ போய் நினிவே பட்டணத்துல போய் நீ நான் சொல்றதை போய் சொல்லுன்னு சொல்லிட்டு அவனை ஒரு தீர்க்கதரிசியாக அனுப்புகிறார். அவன் தேவனிடத்தில் பயபக்தி உள்ளவன். அந்த கப்பல் அதிரும் போது, அதாவது கீழே சாயிறபடி கப்பல் அலை அடிக்கும்போது அந்த ஜனங்கள் கேட்குறாங்க, நீ யாரு? அப்ப யோனா சொல்றாரு, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை காட்டினா அப்படி சொல்லுவோமா? அதுதான் அவனை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். இப்ப நீங்க யாருன்னு கேட்டா நம்ம பேரை சொல்லுவோம். நீ யாருப்பா, நீ எந்த ஊரா, நீ எந்த ஜாதியா, எங்க இருந்து வர்ற அப்படின்னு அவங்க கேட்ட உடனே அழகா ஒரே ஒரு வசனத்துல சொல்லிடுறான். இப்படித்தான் சொல்றான், பயபக்தி உள்ளவன். என்னை தூக்கி கடல்ல போட்டுருங்க, எல்லாம் அமைஞ்சிரும். அப்ப அவன் உள்ளத்தை பார்த்தீங்களா? மற்றவங்களாம் உயிரோட இருக்கணும், நான் செத்தா பரவாயில்லன்னு என்னை தூக்கி கடல்ல போட்டுருங்கன்னு சொன்னா பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆள்களை தான் கர்த்தர் தேர்ந்தெடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, சுயநலமாய் வாழ்பவர்களை நிச்சயமாக தேவன் தேர்ந்தெடுக்க மாட்டார். நீங்கள் சுயநலம் இல்லாத படிக்கு உண்மை உள்ளவர்களாய், தேவனிடத்தில் பயபக்தி உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கு நன்மை செய்பவர்களாய் இருக்கிறதுனால தான் உங்களை கர்த்தர் முன்குறிச்சிருக்கிறாரு, தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஆனால் அந்த சித்தம் நம்ம செய்யலை. அவன் தரிசுக்கு போகிறான், இங்கே போகாமல் அங்கே போகிறான். ஸோ இதுவரையிலும் இந்த தவ காலத்தில் ஊழியத்துக்கு என்று அழைக்கப்பட்டு கர்த்தருடைய சத்தம் உங்களிடத்துல எப்போ வேணா வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்திருக்கலாம். இல்லை, அப்போது ஆண்டவர் அந்த அவன் ஓடின உடனே அதில் வசனம் போட்டிருக்கு, அவன் தேவ சமூகத்தை விட்டு ஓடிட்டானான். பார்த்தீங்களா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? தேவ சமூகம்னா பைபிள் படிக்கிறது, ஜெபம் பண்ணுறது தான் நினைக்கிறோம். தேவ சித்தத்துக்கு எதிர்த்து நின்றாலும் அது தேவ சமூகத்தை விட்டு நாம் விலகுவதற்கு சமம். தேவ சமூகத்தை விட்டு விலகுனா சாத்தான் நம்மளை பீஸ் பீஸ் ஆக்கிடுவான், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான், இருளில் போட்டுருவான். ஏன்னா அக்கினி கடல் என்பது என்ன? அது அழுகையும் பற்கடிப்பும் நிரந்தர நெருப்புமாகிய அது இருள் நிறைந்த ஒரு உலகம்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் அதை நின்று தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் சாத்தானிடமிருந்து நாம் முதலாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும். தேவ ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். வசனங்கள் மூலம், தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய சித்தம் செய்வதன் மூலமாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறும்படியாக அவர் சிலுவை சுமந்தது நமக்கு வீணாய் போய்விடாதபடி இன்ற நாளில் கர்த்தர் பேசின வசனங்களுக்கு நீங்களும் நான் நம்மளை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போமா? நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.